ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் இருநூற்று தொன்னூற்று ஐந்து. ஓம் கிரீச சத்ருஷ தியாகினே நமக. பரமேஸ்வரனுக்கு இணையாக தியாகம் செய்பவருக்கு நமஸ்காரம். புலித்தோலை அரக்கிசைத்து செஞ்சடையுடன் சுடலை பொடி தூவி தமக்கென்று எதுவுமே இல்லாமல் பிச்சாடனராக இருந்தவர் சிவபெருமான். ஆனால் தம்மை அண்டி வரும் பக்தர்களுடைய பக்திக்கு மிகவும் சுலபமாக வசப்பட்டு முன்பின் யோசிக்காமல் அவர்கள் கேட்கும் வரங்களை தயங்காமல் அளித்து விடுபவர் ஈஸ்வரன். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒரு வரலாறு. விருகாச்சரன் என்பவன் சிவபெருமான் சுலபமாக மகிழ்ச்சி அடைந்து வரமளிப்பவர் என்று செவியுற்று அவரை குறித்து ஏழு நாள்கள் கோரமான தவம் செய்து தன் தலையையே அவருக்கு அர்ப்பணிப்பதாக முடிவு செய்தான். அவன் முன் ஈஸ்வரன் தோன்றி அவனுக்கு என்ன வர வேண்டும் என கேட்க, அவன் நான் யார் தலையில் கை வைத்தாலும் அவன் உடனே இறக்க வேண்டும் என்று வேண்ட ஈஸ்வரனும் வரமளித்து விட்டார். அந்த பொல்லா அசுரனோ ஈஸ்வரனிடம் தங்கள் சிரத்தின் மீது என் கையை வைத்து தங்கள் வரம் பலிக்கிறதா என்பதை பார்க்கிறேன் என்று கூறி அவருடைய சிரத்தின் மீது கையை வைத்து பார்க்க முன்வந்தான். அப்போது மகாவிஷ்ணு ஒரு பிரம்மச்சாரி வேடத்தில் வந்து தந்திரமாக அவ்வசுரனை அவன் தலை மீதே கை வைக்கும்படி செய்து அவனும் மாண்டு போனான். கந்தலாடை அணிந்து பிக்ஷை எடுத்து உண்டு பாழடைந்த மசூதியில் வாழ்ந்த பாபாவும் சிவபெருமானைப் போலவே சுலபமாக வரமளிக்கும் தியாக குணம் படைத்தவர். ஸ்லோகம் இருநூற்று தொன்னூற்று ஆறு. ஓம் கீதாச்சார்யாய நமக. ஸ்ரீமத் பகவத்கீதையை அருளியவருக்கு நமஸ்காரம். பாபாவுக்கும் ஸ்ரீகிருஷ்ணர் கீதையை உபதேசம் செய்ததற்கும் என்ன சம்பந்தம்? பாபா எப்படி கீதாச்சாரியன் ஆவார்? பாபா பூத உடலுடன் மசூதியில் காணப்பட்டாலும் எப்போதும் பரமாத்மா ஸ்வரூபத்திலேயே இருந்தவர். அதனால்தான் தாமே ஸ்ரீகிருஷ்ணன், ராமன் என்றெல்லாம் கூற முடிந்தது. பகவத்கீதை என்பது ஒரு ஆன்மீக வழிகாட்டி மட்டுமல்ல, லௌகீக வாழ்க்கையில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் போதிக்கிறது. உலகில் உள்ள பல நாட்டு ஞானிகளும் கீதையில் அமைந்துள்ள சாரங்களை கண்டு வியந்து போற்றியுள்ளனர். மேனேஜ்மெண்ட் என்னும் விஷயத்தில் மேனேஜ்மெண்ட் குரு என போற்றப்பட்ட அறிவாளி ஒரு சிறந்த நிர்வாகியின் தன்மைகளை கீதையிலிருந்து அறியலாம் என கூறியுள்ளனர்.
ஆதிசங்கரர் கேயம் கீதா நாம சகஸ்ரம், கீதையும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் எப்போதும் ஓதப்பட வேண்டியவை என்று அறிவுறுத்தி உள்ளார். பாபாவின் போதனைகள் யாவும் கீதையை அனுசரித்தே இருப்பதால் அவர் கீதாச்சரியன் என போற்றப்படுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.